ஹாய் காய்ஸ், பார்ட் டூவோட கண்டினியூ இது. பார்ட் ஒன் பார்க்காதவங்க எல்லாம் பார்ட் ஒன்ன பார்த்துட்டு வந்துருங்க. டேய் தட்டாத டொக்கு டொக்குடே, ரொம்ப இரிட்டேட் பண்றாங்க இந்த பையன் என்ன. பார்ட் ஒன் பார்க்காதவங்க எல்லாம் கண்டிப்பா பார்ட் ஒன் பார்த்துட்டு வந்து பார்ட் டூ பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். ஸோ நம்ம இப்ப வந்து எனக்கு பசிக்குது. நாங்க லைவ் சொன்ன மாதிரி பார்ட் ஒன்ல சொன்ன மாதிரி லைவ் முடிச்சாச்சு. ஸோ லைவ் முடிச்சுட்டு அடுத்தடுத்த ரொட்டீன் பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு பசிக்குது. ஸோ எனக்கு கவி வந்து எனக்கு சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி வாங்க, அவங்க என்ன சமைக்கிறாங்க அப்படிங்கிறத போய் பா பார்ப்போம்.
ஹே காய்ஸ், நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, காயுக்காக நான் ஒரு விஷயம் பண்ணலாம்னு இருக்கேன். கேரட் ரைஸ் தான். ஸோ கேரட் ரைஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ என்ன பண்ணா, லைட்டாக எடுத்து ஆல்ரெடி வாஷ் பண்ணிட்டேன். இப்படி எடுத்து லைட்டாக சுரண்டிக்கிட்டு இந்த நார்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போயிடுச்சுன்னா போதும் கொஞ்சம். ஸோ நல்லா சுரண்டிக்கணும். சுரண்டிட்டு அதில் மேலே இருக்குல்ல, அதை மட்டும் கட் பண்ணிக்கணும். இதை மட்டும் கட் பண்ணி கொஞ்சம் நல்லா இதில் அதெல்லாம் இந்த முனியில் கொஞ்சம் கட் பண்ணிக்கணும். எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, சீவிட்டு அப்புறம் நான் வந்து காட்டுறேன் உங்களுக்கு.
பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் மூஞ்சி அப்படி வச்சிருக்கீங்க? என்னதே வெங்காயத்தால அடிப்பியா? ஒன்னும் முடியல உனக்கு. எனக்கு தெரியும் நீ ஏன் இப்படி மூஞ்சி அடி வச்சிட்டு இருக்கேன்னு. சரி தரேன், நீ வேலையை பாரு.
இதேதான் ஒரு வாரமா சொல்லுங்கிறேன்.
நான் எதுவும் சொல்ற மாதிரி இல்ல. என்ன பண்றீங்க?
காய்கறி பசிக்குது. அங்கே கேஸ் நிற்க நம்ம அப்பல வாங்க. இந்த சைடு வந்து எப்பயுமே இந்த சைடு வா.
எனக்கு பசி தாங்க முடியல, ரொம்ப பசிக்கிறது.
காய்கறிக்காக தான் ஒன்று செய்யறேன்.
கேரட் கேரட் பொரியல்.
ஆமாம், கேரட் பொரியல்.
நாய் மாதிரி வல்லு வல்லுங்கிற.
இதை பாருங்க, ஸ்டைலாக நான் முட்டை வச்சிருக்கேன்.
இப்ப முட்டை எங்கேயாவது கீழே உடையணும்.
இதே பார், பாத்தியா, ஸ்டைலாக வச்சிருக்கேனா?
உம்
இந்த
சரி டான்ஸ் பண்ணு. நல்லா வெறியில இருக்கிற போல
செம்ம வெறி மச்சி,
தெரியுது நீ வெறியில இருக்கிறது.
செம்ம வெறி, கொஞ்சம் நஞ்சம் வெறி இல்லை.
கவி எனக்கு ரொம்ப பசிக்குது கவி,
உனக்கு அதான் சொல்லின்னு இருக்கேன்.
கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு பசிக்குது கவி.
எப்படிதான் நடிக்கிறா போறோம். அந்த ஆப்பிள் என்ன சாப்பிட்டியா?
அப்படி சாப்பிட்டு முடிச்சிட்ட.
போயிட்டு போகுது. ஆமா, ஒரு உனக்கு பின்னாடி ஒரு துணி இருக்கும், அதை தான் கொஞ்சம் கறி துணி இருக்கும்.
என்ன துணி?
இது இது என் சாக்ஸே.
அது கொஞ்சமா கட் பண்ணி வச்சுக்கலாம்ல கவிமா, அப்படியே தூக்கி வச்சிருக்கியே.
நீதான் கட் பண்ணி வச்சிருக்க.
குத்துங்க இசமா, குத்துங்க. விட்டா குண்டானே தூக்கி உள்ள போட்டுருவீங்க போல.
ஆமா, அப்பதான் டேஸ்டா இருக்கும்.
எது குண்டான தூக்கி போட்டா டேஸ்டா இருக்குமா? ம், என்ன சமைக்கிறீங்க? கேரட் சாதம் கரெக்டா?
ஐயோ, அப்ப ஒரே வீட்டுல இருந்துரும், அது கூட தெரியாது வரப்ப நீ.
நான் ஃபர்ஸ்டே பாத்துட்டேன் நீங்க என்ன சமைக்கிறீங்கன்னு.
அதுதான் நானும் உங்கள்கிட்ட சொல்லாம வந்தேன்.
சரி ஓகே,
கேஸ் அந்த நிக்காதுன்னு இப்பதான் கொண்டாந்து மனுஷன். அப்புறம் இந்த பக்கம் வாப்பட்டு
இதுவே சூப்பரா தான் இருக்கு. நான் எப்படி நினைக்கிறேன்.
ஓகேவா?
ம், ஓகே தான். பாத்து காலையில நான் சாப்பாடு வடிக்கும் போது சுட்டுக்குனேன்.
Very good. வாய் வேற ரொம்ப பசிக்குது இருந்துச்சு, மனசு கேட்கல. என்ன பண்ணி சொல்றது?
அப்பளம் வேணும்,
செருப்பு வேணும்.
உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணி கொடுங்க.
தெரிஞ்சா
சரி, ஒரு ஆம்லேட்டாவது போட்டு கொடுங்க.
ஒரு மாதிரி
சி, நான் உன்னை தூங்கிட்டு இருக்கும் போது உனக்கு ஒரு காலத்துல நான் உனக்கு சாப்பாடு வடிச்சு எடுத்துன்னு வந்து அவ்வளோ கொடுப்பேன், தட்டு ஃபுல்லா நிரப்பி.
வாய் வேற மாதிரி இருக்கு. அதனாலதான் என்னால அப்பெல்லாம் சாப்பிட முடியல. இப்ப தெரிஞ்சா நீ அழிஞ்சு அழிஞ்சு செஞ்சு கொடுத்த போல.
அட பாவி, யார பார்த்து என்ன பேச்சு பேசுற?
ஓகே வா கைஸ், வா ஃபேமிலிஸ், வாங்க ஃபேமிலி.
சாப்பிடலாம், கொஞ்சமா போடுங்க போதும் எனக்கு. ஏய், கேமரால சாப்பாடு நிறைய இருக்க மாதிரி இருக்கு, ஆனா தட்டுல கொஞ்சமா இருக்கு. சரி ஓகே காய்ஸ், வாங்க நம்ம எல்லாம் போய் சாப்பிடலாம்.
ஆமா, நான் அப்படிதான் வச்சிருக்கேன்.
ஃபேன் பீஸ் இந்த அரிசி மாத்தணும் கவிமா.
ம், சொல்லிட்டே இருக்காதடி. சரி சீக்கிரம்
சுடுதே. ஒரு அப்பளம் முச்சு கொண்டா கொடுக்க மாட்டேற.
சீக்கிரம். கொப்பளம் தான் வைக்கணும் வாயில வச்சு, பெரிய பெரிய கொப்பளமா.
கம்மியா இருக்கு.
சும்மா சொல்லாத. உப்புல கரெக்டா இருக்கா?
எல்லாமே கரெக்டா.
ஓகே. ஊறுகாய் வேணுமா?
ம்,
ஊறுகாய் கீழே இருக்கு பாரு, எடுத்துக்கோ. எங்கள் அண்ணன் அப்படிதான்டா, இடம் ஃபுல்லாக பொரியலும் சோறு எல்லாத்தையும் வச்சு அந்த லாஸ்ட்டில் முனையில கொஞ்சோண்டு பீ தடவி விட்டுருவோம். ஓகே பட்டா, வேற வேலை நிறைய இருக்குடி எனக்கு.
சூப்பரா இருக்கா?
ஓகேவா?
நல்லா நல்லா
ஓகே. நல்லா இருக்குன்னா கேமரா பார்த்து நல்லா இருக்கு சொல்லணும்.
சூப்பராக இருக்கிறது, நன்றாக இருக்கிறது.
Thank you thank you சொல்கிறீ முண்டை.
Thank you.
Ice இப்போ உங்களுக்கு ஒன்று காட்ட போகிறேன். இங்கே பார்த்தீங்களா மழை எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? ஐயோ ஐயோ எப்பா சரி பிளாக்காக இருக்கு, தெரியுதா உங்களுக்கு?
ஆ தெரியுதா எப்படி இருட்டிட்டு இருக்கு தெரியுமா காய்ஸ்? இங்க பாருங்க, அப்படியே இன்னும் கொஞ்ச நேரத்துல செம்ம மழை இருக்கும். அம்மா மேகம் மூவ்மெண்ட் ஆகுது தெரியுதா உனக்கு?
மூமெண்ட் ஆகுது.
ஆமா போகுது.
பைத்தியம்.
இங்கே பாரு.
அம்மையினை நீ பாரு.
ஏய் இதெல்லாம் எனக்கே ஏற்கனவே தெரியும். இது பண்ணு, சின்ன சைஸ் சின்ன சைஸ் செட் பண்ணிக்கோ.
அதான் எந்த மாதிரி போட்டா
ஆஹா அது இந்த மாதிரி இருக்காது, வேஸ்ட் பண்றது. இங்க பாருங்க பசங்கெல்லாம் கத்தின்னு ஓடுது. மணி அஞ்சு மணியா நம்ம தான் ஆகுது. செம்ம அப்படியே கிளைமேட்டே சேஞ்ச், வேற லெவல். இல்ல பட்டா
இது ஓகேவா?
எனக்கு இந்த இதுவே வேணான்ற, நீ அழகா வெளியில வந்துட்டு எப்பயுமே இது பண்ற மாதிரி பண்ணு, சூப்பரா இருக்கும்.
ஓகே.
ஓகே பட்டா, மழை இன்னும் கொஞ்ச நேரத்துல செமையா பெய்ய போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஏன் என்னாச்சு?
மழை பெய்ய போகுதுடி. வானம் எப்படி இருக்கு பாரு. வெளியில பசங்க கத்தி கிடக்குறாங்க, ஒரே மழை வருது மழை வருது. ஓகே, வேற என்ன சொல்றியா அம்மு? இன்னைக்கு நாள் எப்படி போச்சு?
சூப்பரா போச்சு.
ஐயோ மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. அம்மா அந்த பெட்ஷீட் எடுத்துருவா இல்லை அப்படியே விட்டுடுமா?
எடுத்துரு எடுத்துரு எடுத்துருவான்னு கேள்வி கேட்கலையேடா.
ஏன் வேணாடி, ஆ அப்படியே விட்டுடலாம்.
நனையறதுக்கா? ஏன் ஒரு மாதிரி நீச்சு ஸ்மெல் வரும் பிரிட்ஜிட் நனைஞ்சிச்சுன்னா. அவன் உட்காந்து துவைக்கிறது.
போ அப்படியே எடுத்துன்னு போ.
ஏய் இப்ப எடுறா, வர வர ரொம்ப இதுவாயிட்ட நீ சோபேரி.
போடி. ஏய் நான் தானே போட்டேன், அப்போ எடுக்கிறதுக்கு நீ எடுக்கலாம்ல? போட்டவங்க ஏதோ எடுக்கணுமா?
நானே
ஓகே, தூறல் போட ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. வச்சுட்டு தான் காய வச்சிருக்காங்க மேடமு. பார்த்து வச்சியா? பி பி தரா பி. பசங்க ரொம்ப நாலேஜா இருக்குல்ல இப்பெல்லாம் வர வர குட்டி பசங்க
அது இங்க உள்ள பசங்க சொல்லவே தேவை.
ரொம்ப பிரெயின் அதிகமா இருக்கு பசங்க. பாத்தீங்களா மழை வந்துச்சு சொன்னாங்க, மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. Top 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 top.
ஐயோ சாரல்லாடி.
Families இங்க பாருங்க, நம்ம எப்படி மழை பெய்யுது. சூப்பரா சூப்பரா மழை பெய்யுது. மழை நல்லா பெய்யுது பாத்தீங்களா? Super, very good. மழை நல்லா பொழந்து தள்ளுது பாத்தீங்களா? மழை செம்மையா பெய்யுது. கரண்ட் எல்லாம் இங்க கட் ஆயிடுச்சு. காயத்தோ அவ ஒரு மூலையில உட்காந்துருக்கா, பேய் மாதிரி இருக்கு. செல்லு மட்டும் காட்டு பாத்தியா பேய். ஓகே, லைட் வந்த பிறகு மீதிலாம் பேசலாம். மழை செம்ம ஆரம்பிச்சிருச்சு. என்ன ஒரு பேய் இருக்குன்னு பாக்குறீங்களா? வேது பிடிச்சிட்டு இருக்கு அந்த பேய்.
ஹாய் காய்ஸ், நைட்டு கொஞ்சம் லேட் நைட் ஆயிடுச்சு. ஸோ vlog எதுவும் எடுக்க முடியல. இது நெக்ஸ்ட் டே. இது முடிஞ்ச அளவுக்கு நேற்று vlog continue பண்ணியிருக்கோம். ஸோ பார்ட் டூவோட அப்படியே தான் தொடர்ச்சியாகும். ஸோ இதையும் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே தொடர்ச்சியாக பாருங்கள். இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டுருக்குறோம். எனக்கு கொஞ்சம் முடியல. கவிக்கு வந்து பிளட் டெஸ்ட் எடுக்கணும். லாஸ்ட் டைமே போயிருந்தோம், ஆனால் அவங்க இல்லை, ரிட்டர்ன் வந்துட்டோம். ஸோ இப்போ இன்றைக்கி மறுபடியும் போகிறோம். இன்றைக்கி நார்மல் செக் எடுத்துகிட்டு த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிப்போம். கவி கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. நம்ம போயிட்டு என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம் இன்னைக்கு. கவிமா கிளம்பிட்டியா?
ம் ஆ ம்
போலாமா சாமி? சந்தனம் எதனா வச்சுக்க ஏன்ப்பா முகத்துக்கு?
வேணாம் இது.
வேண்டாவா?
நான் உன் சால் பின் பண்ணு, உன் சால் பின் பண்ணு.
போலாம் வா. டிஃபன் வாங்கிட்டு இப்பதான் வீ இதுக்கு போயிட்டு இருக்கோம் ஹாஸ்பிட்டலுக்கு. ஏன் ஒரு மாதிரி கிளார் இருக்கு? மழை பெய்யறதுனாலயா?
இல்ல, பின்னாடி கேமரா சால்.
ஓ, இப்பதான் செக்கப்க்கு வந்திருக்கோம் ஹாஸ்பிட்டலுக்கு. சுத்தமா உடம்பு முடியவே இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்குது எனக்கு. மூக்கெல்லாம் அடிக்குது, சளி வேற, கோல்டு வேற ஹெவியா பிடிச்சிருக்கு போல, ஒண்ணுமே முடியல. கவி டாக்டரை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, இப்பதான் போனாங்க. ஸோ என்ன சொல்றாங்க அப்படின்னு தெரியல. கவி வந்ததும் நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். பாத்தீங்களா, இதான் டாக்டர் ரூம். உள்ள செக்கப் போயிட்டு இருக்குது. கவி அங்க உட்காந்துருக்காங்க. இந்த வேலைக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, எப்ப பாரு நாக்க நட்டிக்கினே இருக்குது.
மந்த்லி இந்த மாதிரி செக் பண்றது நல்லதா, இல்ல த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் அந்த ரிப்போர்ட் செக் பண்றது நல்லதா?
இப்ப வந்து சாப்பிடறதுக்கு முன்னாடி சாப்பிட்ட பிறகு எவ்வளவு இருக்குங்களா?
ஆ,
எடுக்க சொல்லதான் வலிக்குது.
ஆ அது இல்லடா, உங்களுக்கு மந்த்லி இந்த மாதிரி எடுக்கிறது நல்லதா, இல்ல த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் எடுத்துக்கிறது நல்லதா?
த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸுக்கே எடுத்துக்கோ.
இதுதான் அப்படியே.
என்ன டேப்லெட் எதனா போட்டீங்களா? பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி எடுக்கணும்னு சொல்லுவாங்களே, அது டேப்லெட் வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு
இப்போ நான் இன்சுலின் போட்டிருந்தேன், அது ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்க்க
கேட்க மாட்டேன்.
ஒரு டூ வீக்ஸ் இது போனேன், பதமலை போனேன். அங்கே இன்சுலின் ஒன்று கொடுத்தாங்க, அதான் யூஸ் பண்ணுறேன்.
ம். அப்போ அங்கே வேற பிராண்டு கூட இருக்கும், வேற பேர் கூட இருக்கும்.
இல்லை, அதே கேட்டு அப்போலோ கிட்ட கொடுத்தாங்க, அதே
கொடுத்தாங்க. அப்போ அங்கேயே தான் வாங்கிக்கணும். இன்னைக்கு விட்டுருங்க அப்போ. ஏன்னா இந்த மந்த்தில் போட்டாவே தெரியும் பக்கத்துல.
எதுக்கு அந்த ஒழுங்கா எடுக்கலாம்? மங்கிஸ் மண்டை கை இதே வச்சிருக்காரு, தூக்கு கொஞ்சம். வா வா, வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு போய் சாப்பிடலாம்.
என்ன தேடிட்டு இருக்க?
வாட்டர் பாட்டில் கூலிங் வேணும்.
இதோ இருக்கே. சரி, இப்ப கூலிங் இல்லாம வாங்கிக்க. வேற வா கவி, முடியல.
ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் தான் வந்துட்டோம். என்னமோ
சாப்பிட்டுட்டு இப்பதான் வந்து உட்காந்துருக்கோம். ஸோ இதுக்கப்புறமா தான் மறுபடியும் செக்கப்க்கு போகணும். போவோம்.
ம்
நீ மட்டும் எப்படி குடிக்கிற?
என்ன பிடிக்கிற? எப்படி பிடிக்கணுமா? ஆ, இப்படி பிடிக்கணும். அந்த இது நம்ம வாங்கணும்.
ஏன் உன் கை ஷேடோ அப்படி தெரியுது?
நான் அந்த இங்கே இருக்குல்ல,
இங்கே பிடிச்சுக்கோ, இந்த பக்கம்.
எப்படி இப்போ சரி, இது ஆஃப் பண்ணுறேன், ஆஃப் பண்ணிட்டு மாற்றலாம். காசு வாங்கிட்டு வர போயிருக்கா காய். கண்டு பேசுறாங்க மயிலாட், கத்திட்டே இருக்கிறாங்க மயிலாட்.
உனக்கு தெரிஞ்சதா?
என்னது?
தெரிஞ்ச பொம்மையா?
ஒரு வாட்டி இந்த போனை இதே இதே இடத்துல கீழே போட்டு ஃபுல்லாக ஸ்க்ரீன்லாம் உடச்சி ஐநூறுரூவாயோ அறுநூறுவாயோ டம்பர் கொடுத்துருவோம்.
யாரு அது வச்சுச்சா?
லேடி. ம், இதே போனை கீழே போட்டுருச்சு.
ஏன் ஏன்
ஆதார் கார்டு கேட்டாங்கன்னு போனை கையில் கொடுத்தா போனை கீழே போட்டுருச்சு. கையில் வச்சுன்னு இருக்கும்போது கீழே போட்டுருச்சு.
டெம்பருக்கு அவ்வளோ சொல்லுவோம்மா?
அதிகமாக ஆகும். அவங்க கிட்ட பாதி காசு மட்டும் வாங்கினோம். அப்போதான் போட்டே எடுத்துட்டு வந்தேன் டம்பர், ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்து. ஐயோ, ஒரே கத்துறாங்க பாஸ்.
இது ஹாஸ்பிட்டலா என்னது அது? இதுக்குள்ள கத்துதுங்களா அதுக்குள்ள கத்துதுங்களா?
அதனால அவங்க டாக்டர் இருக்கிறாங்க.
அப்ப அவங்க எதுவும் கேட்க மாட்டாங்களா, ஏன் இப்படி சிரிக்கிறீங்க, என்ன இது?
இது ரெகுலராக நடக்கிற விஷயம்.
ஆ, சைலண்ட் பிளேஸ்னு எங்க பார்த்தாலுமே இருக்கு.
ஓகே, நம்மளுக்கு அது தேவையில்ல.
ஸோ நம்மளாம் சைலண்டா இருக்கும்போது அவங்க ஏன் இப்படி பண்ணாங்கன்னு கேக்குறேன்.
அதான் ஹாஸ்பிட்டல்.
ஓ இங்க பாரு. ஓ பேசுறியா? ஆஃப் பண்ண வாடி, கை வலிக்குது, நான் புடிச்சிட்டு இருக்கேன், நீ பாட்டுன்னு உட்காந்துருக்க.
பேசுமா.
நீ பேசு.
அம்மா, வலிக்குதுமா எனக்கு.
நானே எவ்வளவு நல்லா பேச முடியும்
உன்னை எதனா கேட்கலாம், அதனால பேசலாம்.
அதுதான் நீ நானுமே உன்கிட்ட சொல்றேன், கேள்வி வேண்டாம், நான் பதில் சொல்றேன்.
போதும்.
ரொம்ப கை வலிக்குது.
செகண்ட் டைம் வந்து செகண்ட் டைம் வந்து இன்ஜெக்ஷன் கொடுக்கறதுக்காக போயிருக்காங்க, பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு. ஸோ அங்கே தான் இருக்காங்க. காட்டுறேன் போயிட்டு உங்களுக்கு. தெரியுதா? அங்கே தான் உட்காந்துருக்காங்க. என்னால் எழுந்து போய் எடுக்க முடியல. ஸோ அதனால் நான் இங்கேயே உட்காந்துருக்கேன்.
அம்மா ஸ்வீட் கார்னர் வாங்கிக்கிட்டாப்பா. என்னென்ன வேணுமோ நீயே வாங்கிக்கோ. குடு பேக் குடு. கை ம் சிக்கன் கடை எப்படி பக்கத்துல எங்கண்ணா?
நான் சாப்பிட்ற மாதிரி எதுவுமே இல்லையடா. இப்போதான் கைஸ் வீட்டுக்கு வந்தோம். சுத்தம் சுத்தமா என்னால முடியவே இல்லை. சளியும் பிடிக்கல. ஆனா ஒரு மாதிரி இந்த இடம் ஃபுல்லா அப்படியே ஒரு மாதிரி பெயினா இருக்கு, ரொம்ப பெயினா இருக்கு. இருமல் வந்துகிட்டே இருக்கு, ஏன்னே தெரியல. லைட்டா ஃபீவர் வர மாதிரியுமே இருக்கா. என்னால சுத்தமா முடியல. ஆனா கவி லைவ் கூப்பிட்டுருக்காங்க. ஸோ நான் லைவ் போய் உட்காடுறேன். என்னால முடியுமான்னு தெரியல. லைவ் போகணும், சாமி வேற கும்பிடணுமா, அதனால பூலாம் வேற வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ பூலாம் கட்ட வேண்டிய வேலை இருக்கு. நான் அதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு லைவ் முடிச்சுட்டு வந்து உங்கள்கிட்ட பேசுறேன். பாத்தீங்களா, நான் லைவ் போய்கிட்டு இப்பதான் பூ கட்ட பூ கட்டிக்கிட்டே இருந்தேன். ஆல்மோஸ்ட் அவ்வளோ கட்டியிருக்கேன், இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் கட்டலாம். நான் அதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் எடிட்டிங் வேலைலாம் இருந்துச்சா, ஸோ அதனால நான் லைவ் முடிச்சுட்டு இப்போதான் எடிட்டிங் பண்ணலான்னு வந்திருக்கேன். எடிட்டிங் பண்ணி முடிச்சுட்டு அடுத்தடுத்து நம்ம பேசலாம். ஹாய் காய்ஸ், இப்போதான் லைவ் முடிஞ்சுது. நிறைய பேர் லைவ் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்காதவங்களாம் லைவை போய் பார்த்துட்டு வந்துருங்க. இன்னைக்கு நம்மளுக்கு அவ்வளோ சப்போர்ட் நமக்கு லைவ்ல இன்னைக்கு கிடைச்சிச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம் நாங்கள் இன்னைக்கு லைவ்ல. அதையும் தாண்டி நான் இவ்வளோ ஆக்டிவ் ஆவேன் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இங்கெல்லாம் செம்ம பெயின், என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல, அவ்வளோ பெயினாக இருந்துச்சு. ஆனால் லைவ்ல போய் உட்காரும் போது எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு அவ்வளோ சப்போர்ட் கிடைக்கவும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. இன்னொரு விஷயம் மெயினா என்ன அப்படின்னா, நம்ம வந்து இன்னைக்கு டென் கே அடிச்சிருக்கோம். ஸோ வீட்டில் நிறைய வேலை இருக்கு, நான் செய்து ஏன்னா அதெல்லாம் நம்ம முடிச்சாதான் நம்ம வந்து டென் கே செலிப்ரேஷன் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நான் vlog இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் வந்து செலிப்ரேட் பண்ண போறேன். ஸோ அதுக்கான vlog எடுக்கிறதுக்கு நான் ரெடி ஆயிட்டேன். ஸோ அதனால இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து டென் கே நம்ம சப்ஸ்கிரைபர் அடிச்சிருக்கோம். ஸோ அதுக்கான செலிப்ரேஷன் தான் நம்ம நெக்ஸ்ட் vlog வரும். ஸோ கண்டிப்பா எல்லாரும் அந்த vlog நிச்சயமா பாருங்க. Okay guys, thank you so much guys இவ்வளோ சப்போர்ட் பண்ணதுக்கு. ஜிகே மெமரிஸை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லி வந்து மறக்காம சொல்லுங்க. இன்ஸ்டா வந்து G K memory, Gayu memory Insta I D ரெண்டுமே இருக்கு. ஸோ ரெண்டுத்துக்குமே வந்து நீங்க எல்லாம் ஃபாலோ பண்ணி வச்சு அதுலயுமே எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுங்க guys. Thank you so much for your supporting. Bye.